வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தர்மபுரி வாழைக்காய் மார்க்கெட்டில் நடந்த வாழைத்தார் ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். தர்மபுரி வாழைக்காய் மார்க்கெட்டில் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நேற்று நடந்த வாழைத்தார் ஏலத்தில் விற்பனை விலை தகவல். பூவன் வாழை ஒரு கிலோ அதிகபட்சம் நாற்பது ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ஏலக்கி வாழை ஒரு கிலோ அதிகபட்சம் எண்பது ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ரஸ்தாளி வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் எழுநூறு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. கற்பூரவள்ளி வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் ரூபாய் எழுநூறு வரை கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.